தேசிய நீரிழிவு தின பாத யாத்திரை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது.
ஆரோக்கியமான நாளைய தினத்திற்காக இன்றே செயற்படுவோம் எனும் துணைப்பொருளில் இந்த பாத யாத்திரையை சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவு உள்ளிட்ட சுகாதார தரப்புகள் ஏற்பாடு செய்திருந்தன. நவம்பர் 14ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படவுள்ள தேசிய நீரிழிவு தினத்தை முன்னிட்டு இந்த பாத யாத்திரை முன்னெடுக்கப்பட்டது.
සංවර්ධනය පිළිබඳව මිනුම් දණ්ඩෙහි ප්‍රධාන
நாடு ஒன்றின் அபிவிருத்தி தொடர்பான அளவீடுகளின் முதலாவது காரணியாக நாட்டில் வாழும் மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நோயற்ற தன்மை என்பன காணப்படுகின்றன. இதனால் இலங்கை மக்களை நோயற்ற ஆரோக்கியமுள்ளவர்களாக கட்டியெழுப்பும் செயற்பாட்டில் நீரிழிவினால் பாதிக்கப்படாத ஒரு சமூகமாக உருவாக்குவதற்கு அனைவரும் மேற்கொள்கின்ற அர்ப்பணிப்பை நான் வரவேற்கின்றேன்.
දෙනා කරන කැපවීම මා ඉතාමත් අගය කරනවා.
தகுதிகான் பயிற்சிகளுக்கு முன்னதாக உரிய வைத்திய தொழில் சார்ந்தவராக மாறுவதற்கான அடிப்படை புரிந்துணர்வை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் நடைபெற்ற பயிற்சி பட்டறையில் பிரதம விருந்தினராக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கலந்து கொண்டிருந்தார். அரசு வைத்திய சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த பயிற்சி பட்டறை கொழும்பு ஆனந்தா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது.
අපිට යහපත් වෛද්‍යවරයෙක්ද යහපත් රාජ්‍ය සේවයේද
சிறந்த வைத்தியர் மற்றும் சிறந்த அரசு சேவை என்பவற்றை வெற்றிகரமாக உருவாக்குவதற்கு அடிப்படையில் தேவையான மன அமைதி, சிறந்த ஆன்மீகம் என்பன தேவை என நான் நினைக்கின்றேன். இந்த பண்புகளை வளர்த்துக் கொள்வது மிக முக்கியமானது என நான் கருதுகின்றேன். இயந்திர மனிதர்களாகவும் பௌதிக ரீதியாகவும் செயற்படுவதற்காக நாம் மேற்கொள்ளும் அநேகமான விடயங்கள் தோல்வியை நோக்கியே செல்கின்றன. அவற்றின் நன்மைகளும் நாம் எதிர்பார்ப்பதை விட வேறு திசையில் செல்கின்றன.
බොහෝ දේවල් සාර්ථකත්වයට වඩා අසාර්ථකත්වයේ පැත්තටයි යන්නේ. එහි ප්‍රතිඵල ලබා ගැනීම අපි බලාපොරොත්තු වන තැනට වඩා අවම තැනටයි යන්නේ.
சினிமா மற்றும் நாடக கலைஞர்களை பாராட்டும் சிக்னிஸ் கௌரவிப்பு மற்றும் விருது வழங்கும் விழா ஜனாதிபதி தலைமையில் நேற்றிரவு நடைபெற்றது. இலங்கை கத்தோலிக்க சினிமா பேரவை இந்த விருது விழாவை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த விழாவில் பேரருட் திரு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
බොහෝ අභියෝග රාශියකට මුහුණ දෙනවා. ඒ නිසා
பொருளாதார ரீதியில் கலைஞர்கள் பல்வேறு சவால்களை எதிர்நோக்குகின்றனர். ஆகவே ஒரு புறத்தினால் இந்த துறையில் ஈடுபடுகின்ற கலைஞர்களின் பொருளாதார சிரமங்களினால் தமது வாழ்க்கையில் சவால்களை சந்திக்கின்றனர். இத்தகைய கலைஞர்களின் நலன்களுக்காக தேசிய நிதியம் ஒன்றை உருவாக்குதல் மற்றும் இந்த துறையில் தாக்கம் செலுத்தும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டு இலங்கையில் திரையிடப்படும் திரைப்படங்களினால் இந்த துறையில் நிலவும் சவால்களை அரசாங்கம் என்ற ரீதியில் எம்மால் நிராகரிக்க முடியாது என நான் எண்ணுகின்றேன். முன்வைக்கப்பட்ட யோசனைகளை கருத்தில் கொண்டு அடுத்த வருடத்தில் புதிய திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு கொள்கை ரீதியில் சில தீர்மானங்களை அரசாங்கம் மேற்கொள்வதற்கு எதிர்பார்க்கின்றது.
මේ විෂයට බොහෝ අභියෝගාත්මක දේ අප විසින් රජයක් විදියට ප්‍රතික්ෂේප කළ යුතුයි කියා මා විශ්වාස කරනවා.